ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் வருஷ ரிது ஆவணி மாதம் 21ஆம் தேதி 6/9/2024 வெள்ளிக்கிழமை பிருகுவாசரம். திருத்தீயை திதி 19 நாழிகை மாத்திரம் உள்ளதால் மதியம் 1:45 பரியந்தம் வியாப்தி உள்ளது. இன்றைய தினம் அதிதி என்பதாக ஜோதிஷ கிரந்தங்கள் உபதேசித்துள்ளது. அதாவது பித்ருமாத்திருக்களுக்கு செய்யக்கூடியதான பிரத்யாப்திக ஸ்ராத்தமானது இன்றைய தினம் செய்யத்தக்கதான தினம் அல்ல. பிரத்யாப்திக ஸ்ராத்தம் இன்றைய தினம் செய்ய முடியாது என்பதே அதன் பொருள். அதிதி என்ற பொருள். ந திதி அதிதிஹி, ஸ்ராத்தத்திற்கான திதி அல்ல என்பதே அதிதியின் பொருள். ஹஸ்த நட்சத்திரம் 8 நாழிகை, அதற்கு மேல் உத்தர நட்சத்திரம் உள்ளது. சுப்ரா என்ற யோகம் 41 நாழிகையும், கரஜா என்ற கரணம் 19 நாழிகையும் வியாப்தி உள்ளது. 30 நாழிகைக்கு தியாஜ்யமானது ஆரம்பிக்கிறது. சந்திரனானவர் துலாவில் 41 நாழிகைக்கு பிரவேசிக்கிறார்.